வெள்ளிக்கிழமை காலமே மத்தியானம் பின்னேரம் அக்கரைப்பற்றில் நீங்கள் என்ன சந்திக்கலாம். இன்றைய தினம் அக்கரைப்பற்று வைத்தியசாலையிலே போராட்டம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அக்கரைப்பற்று வைத்தியசாலையில ஒழுங்காக வைத்தியர்கள் வேலைகிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். சந்தோஷம், மிகவும் நன்றி. நல்ல வைத்தியர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வைத்தியர்களுடைய பிரச்சனை எனக்கு நேரடியாக நீங்க தெரிவிப்பீங்களா, நான் பாராளுமன்றத்தில் சுகாதார அமைச்சருடைய கதைச்சு நான் உங்களுடைய விடயங்களை செய்து வைப்பேன். சுகாதார அமைச்சரும் சரியான நல்லவர், கதைக்கக்கூடிய மனுஷன் நலிந்த ஜெயதிச. ஒரு ஜனாதிபதியா வந்தா என்ன நடக்கும் என்கிற சிந்தனை அளவுக்கு என்னை சிந்திக்க பண்ணின ஒரு மனுஷன், நல்ல குணமுள்ள மனுஷன், கதைக்கலாம். ஆனால் பொதுமக்களை பாதிக்கின்ற விடயங்கள்ல நான் ஒருபோதுமே யாருக்குமே சார்பாக நிற்க மாட்டேன். ஆகவே அக்கரைப்பற்றுக்கு வாரேன். வெள்ளிக்கிழமை முதன் முதலாக உங்களுடைய பள்ளிவாசலுக்கு வாரேன். அதுக்குரிய காரணம் என்பதை இந்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு பின்னேரம் உரையாற்றுவதற்காக இருக்கிறேன். 9 நிமிடம் இருக்கிறது. அதில் இந்த மருத்துவ விடயங்கள் தொடர்பாக தான் இன்றைய தினம் கதைக்க போறேன். அதுக்கு முன்னம் கிழக்கு மாகாண மக்களுக்கும் எங்களுடைய முஸ்லிம் மக்களுக்கும் என்னை நேசிக்கின்ற ஒவ்வொரு உறவுகளுக்கும் இந்த வீடியோ. இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில இன்றைய தினம் வந்து இந்த போராட்டம் தற்சமயம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதாகவும், எல்லா வார்டுகள்லையும் இவர்கள் வேலை செய்வதாகவும் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தவிர சர்ஜிக்கல் வார்டில் மட்டும் சம்பந்தப்பட்ட சர்ஜன் மெடிக்கல் சிக் லீவ் அடிச்சு போட்டு நிற்கிறார். ஏனென்றால் அவர்தான் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையினுடைய சர்ஜன். அவருடைய பேர் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நான் அதோட போடுவேன். பேரோட பேர் தெரியல எனக்கு. சர்ஜன் வந்து தான் சிக் லீவ் அடிச்சு போட்டு நிற்கிறாராம். இப்ப இவர்களெல்லாம் வைத்தியர்களா வந்து ஜோதிச்சு பாருங்க, இவர் GMO என்னுடைய ஒரு கைக்கூலி என்று தான் எனக்கு சொல்லப்படுகிறது. இவர்கள் வைத்தியர்களாக வந்து பொதுமக்களிடம் இருந்து இவர்கள் ஒரு அன்பை பெறுவார்களா அல்லது ஒரு பொதுமக்களுக்கு நல்லதை செய்வார்களா என்று கேட்டால் சரியான கேள்விக்குறி. இப்ப நான் அவர்களுடைய மனசையும் நான் புரிந்து கொள்றேன். ஒரு வைத்தியராக இருந்தோடு சர்ஜனாக இருந்தோடு 3 லட்சம் ரூபாய் சம்பளம் அது வைத்தியத்துறையில கொடுக்கறத காணாது. நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த வைத்தியத்துறைக்கு படிக்கைகள் உங்களுக்கு தெரியும் இலங்கையில இவ்வளவு சம்பளம் உண்டு. நீங்க உழைக்கணும் ஒரு லோயரா படிச்சிருக்கணும் அல்லது வேற ஏதாவது படிச்சிருக்கணும். தனியார் துறையில போயிருந்தோண்டு உழைக்கலாம். நல்ல வைத்தியத்துறையிலையும் இருக்கணும், வைத்தியசாலையில இருந்தோன்னு உங்களுக்கு பென்ஷனும் பெற வேணும், பெர்மிட்டும் வேணும். அதே நேரத்துல வந்து சர்ஜனாவும் இருக்கணும் ஒரு வைத்தியசாலையில. ஆனா நீங்க வேலையும் செய்ய மாட்டீங்கன்னா நாங்க என்ன செய்யறது? ஸோ அந்த எங்களுடைய அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் சர்ஜன் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
இந்த சர்ஜன் வந்து பிரைவேட்ல நீங்கள் வேலை செய்தால் இனிமே நீங்கள் பொதுமக்கள் போய் அவர்கிட்ட பிரைவேட்ல காட்டுறதா இல்லையான்னு கொஞ்சம் யோசிங்க. ஏனென்றால் வைத்தியசாலையில சனம் ஆபரேஷன் செய்ய கிடக்குது, வைத்தியசாலையில வேலைகள் நடக்கல, அதுகளை போய் பார்க்காம பிரைவேட்ல சிக் லீவ் அடிச்சு கொண்டு வந்து பிரைவேட்ல நின்று வேலை செய்யக்கூடிய ஆட்களை நாங்கள் என்ன எப்படி திருத்துறது இந்த சமூகத்துல? எனக்கு தெரிய விளங்கல. இப்படியான நபர்களை எப்படி திருத்துறது என்று எனக்கு தெரியல. ஆகவே ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இப்படியான ஒரு சர்ஜன்மாருடைய படங்களோட இவர் யாரு, இவருடைய பேர் என்ன, இதோட முகப்புத்தகங்கள்ல நீங்கள் போடுங்க. இவரை வந்து பிரைவேட்ல யாருமே போய் சேனல் பண்ண வேண்டாம். இப்படியான ஆட்களை பொது வழிக்கு கொண்டு வாங்க. இப்படியான கெட்ட சர்ஜன் மாதிரி பொது வழிக்கு கொண்டு வாங்க, இவருடைய பேர்களை போடுங்க. ஆனால் மற்ற வைத்தியர்கள் வேலை செய்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிகவும் மனமார்ந்த நன்றிகள். அதை நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஒருபோதுமே எல்லா வைத்தியர்களையும் கெட்டவர்கள், எல்லா பார்லிமெண்டேரியன்ஸும் கெட்டவர்கள் என்று சொல்லி நாங்கள் ஒரு முடிவுகளுக்கு வரக்கூடாது. எடுத்த வீச்சுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. நாங்கள் பார்க்கணும் ஒவ்வொரு ஒரு தனிப்பட்டவருடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது, ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் எப்படியான வேலைகளை செய்கிறார் என்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேணும். சோ இந்த அக்கரைப்பத்து ஆதார வைத்தியசாலை தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சம்மாந்துறை அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில அந்த சர்ஜனுடைய ஓட்டை தவிர மிச்சம் எல்லா இடமுமே வேலை நடக்குது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சம்மாந்துறை அதே நேரம் மற்ற மற்ற வைத்தியசாலைகள்ல ஓபிடியில வந்து ஸ்ட்ரைக் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு மிக கேவலமான வேலை. என்னென்றால் நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு வைத்தியராக சரி ஸ்ட்ரைக் செய்கிறீர்கள் என்றா, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்ட்ரைக் செய்கிறீர்கள் என்றா ஏன் பிரைவேட்ல வந்து போய் பின்னேரத்துல குந்தி இருக்கிறீர்கள்? ஆகவே அந்தந்த வைத்தியசாலையில எந்தெந்த வைத்தியர்கள் இந்த வீடியோவோட இந்த கனக யூடியூப் வச்சிருக்கிறீங்க, சோசியல் மீடியா வச்சிருக்கிறீங்க, எந்தெந்த வைத்தியர்கள் இன்றைக்கு ஸ்ட்ரைக், யார் யார் வேலைக்கு போகலைன்றதை பொது வழியில மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இவர் இன்றைக்கு வேலைக்கு வரையில, இவர் இன்றைக்கு ஸ்ட்ரைக் அடிச்சு நிற்கிறார், இவர் தான் எங்களுடைய தமிழ் முஸ்லிம் மக்கள், கிழக்கு மாநிலத்தில் இருக்கிற சிங்கள மக்கள் உட்பட அனைவருடைய உயிரோடையும் விளையாடி கொண்டிருக்கிறவர் இந்த நபர் தான். துணிஞ்சு போடுங்க. அதுல வர வழக்குகளை நாங்கள் பிறகு பார்ப்போம். ஏனென்றால் ஸ்ட்ரைக் பண்றது உங்களோட உரிமை, அதை நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனா ஸ்ட்ரைக் பண்றதுக்கு ஒரு நியாயம் ஒன்று இருக்கணும், ஒரு காரணம் ஒன்று இருக்கணும். எதற்காக நாங்க ஸ்ட்ரைக் பண்றோம், எதற்காக போராட்டம் ஒன்றை செய்கிறோம் என்று ஸ்ட்ரைக் பண்ணணும். எங்களுடைய சொந்த லாபங்களுக்காக ஸ்ட்ரைக் பண்றது வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்ப உங்களுக்கு சம்பளம் இல்லைன்னா நான் அதை ஏற்றுக்கொள்றேன். உங்களுடைய வேலை செய்யறதுக்குரிய வசதிகள் இல்லை என்றதை 100% நான் ஏற்றுக்கொள்றேன். மருந்துகள் இல்லை என்றதை நான் 100% ஏற்றுக்கொள்கிறேன். அரசாங்கத்தினுடைய பிழைகள் இருந்தால் அதை பாராளுமன்றத்துல கதைச்சு, எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு மாநிலத்தில் இருக்கிறார்கள். முக்கியமாக ஸ்ரீநேசன், சாணக்கியன், வேறு யாரு, எங்கண்ட அம்பாறை சேர்ந்த கோடீஸ்வரன் அண்ணா, அதை விட இன்னொரு கிழக்கு மாநிலத்தின் வைத்தியர், அவருக்கு என்ன பேர், ஸ்ரீநாத் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். சோ அவர்களுக்கு ஊடாக உங்களோட பிரச்சனைகளை கதையுங்கோ. பாராளுமன்றத்துல கதைச்சு ஒரு சுமூகமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கும் வாழ்க்கையில. ஆகவே பாராளுமன்றத்துல கதைச்சு அந்த சுமூகமான விடயங்களை செய்யறதுக்கு நீங்க பாக்குறது நல்லது. அதை தவிர்த்து விட்டு ஸ்ட்ரைக் பண்ணுகிறோம் என்ற பேர்வையில உங்களுக்கு என்னடா உங்களுக்கு தெரியும், நீங்கள் செய்வது ஒரு மனச்சாட்சி இல்லாம மக்கள் விரோத செயற்பாடுன்றது உங்களுக்கு 100% தெரியும். ஆகவே நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னா, அதே ஒரு GMOA ஒரு யூனியன் என்ற பேர்ல ஒரு பாதுகாப்பு வலயத்துக்குள்ள இருந்து கொண்டு மக்களை கொலை செய்றீங்களா? அதான் நடக்கிறது. அவை உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த விடயத்தை நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். பொதுமக்களுக்கு நாங்கள் இப்படித்தான் இந்த வைத்தியர்களை திருத்தலாம். யாழ்ப்பாணம் திருந்தி இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரைவேட் வைத்தியசாலையில இப்ப எல்லாம் 4 மணி வரைக்கும் எந்த வைத்தியர்களும் இருந்து வேலை செய்வதில்லை. இருந்து செய்தால் படம் எடுத்து வீடியோ எடுத்து அவங்க போடுவாங்க. நான் அவர்களுக்கு உரிய வேலைகளை நான் துணிஞ்சு செய்கிறேன். இப்ப இன்றைக்கு எனக்கு ஸ்ரீநேசன் அண்ணா என்னோட கதை கேட்டார், இப்படி எல்லாருக்குமே அடிக்கிறியே, எல்லாரையும் விரோதிகளா வச்சுக்கொண்டு வாழ்க்கையில என்ன செய்ய போறேன். இப்ப நேற்றும் எனக்கு சொல்லப்பட்டது, வவுனியாவில் இருக்கின்ற திருகோணமலை வவுனியா பகுதியில் இருக்கிற யாரோ ஒரு பிஓஜி ஒரு ஆள், அவர்களுக்கு எதிராக இப்படி பிரச்சனை இருக்குது, பெண்களுடைய விருப்பம் இல்லாம அங்க இங்க அந்தரங்க உறுப்புகள்ல கை வைக்கிறார், அப்படி இப்படி என்று அர்ச்சுனாட்ட சொல்லுங்க, அவன் கதைப்பான். இப்ப தனியே ஒருத்தன் நின்று இந்த சமூக விரோதிகளுக்கு எதிராக போராடுறத நீங்கள் ஒரு என்டர்டைன்மெண்டா பாக்குறீங்கன்றதான் என்னுடைய கவலை. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ஒரு வைத்தியர், எனக்கு என்ன வருத்தம் வருதுன்றது எனக்கு விளங்கி கொள்ளையிலும். ஆகவே நான் போய் மருந்தெடுக்க வேண்டியதுல மருந்தெடுத்துருவேன். ஆனால் இந்த விடயங்களை நீங்கள் பகிராம, இந்த விடயங்களை நீங்கள் என்னட்டு சொல்றது, முன்னிலைப்படுத்தாம இந்த விடயங்களை அப்படியே விட்டுட்டு அண்ணனாடைக்கு முகப்புத்தகங்களையும் யூடியூப்களையும் பார்த்துட்டு கடந்து போயிட்டு அதுக்கு பிறகு என்றைக்காவது ஒரு நாளைக்கு உங்களோட வீட்டுல கொலை நடக்க மட்டும் கோல் அடிக்கிறீங்க, டாக்டர் எங்கட வீட்டை மாமா செத்து போனார், எங்கட வீட்டை சித்தப்பா செத்து போனார், அக்காட அண்ணாட பிள்ளைகளை கொண்டு அட்மிட் பண்ணினாங்க, பாக்கையில கேள்வி கேட்க மாட்டீங்களா, இது சம்பந்தமா கதைக்க மாட்டீங்களான்னு. அதுதான் எனக்கு சரியான கவலையாக இருக்கு. என்னண்டா, நாங்கள் எங்களுக்கு சுலகு, அதான் சொல்லுவார்கள், தனக்கு என்றால் சுலகு படக்கு படக்கு அடிக்கும் என்று, தனக்கு தனக்கு என்றால் சுலகு படக்கு படக்கு அடிக்கும் என்று, படக்கென்று அடிக்கும் என்று சொல்லுவார்கள். ஆகவே மிகவும் கவலையாக இருக்கிறது. இந்த விடயங்களை வந்து நாங்கள் ஒரு சமூகத்துல ஒரு திருத்தங்களை கொண்டு வர வேண்டுமாக இருந்தா நாங்கள் ஒரு சமூகத்தை திருத்தி தானே ஆகணும். அதை விட்டு போட்டு இன்றைக்காவது எவராவது ஒருத்தர் வந்து திருத்துவார் என்றால், தேசிய தலைவர் சொல்லியிருப்பார், ஒரு ஆள் என்ற கையில பொறுப்பை கொடுத்துட்டு அவர் கடவுள் மாதிரி என்று போட்டு நீங்க பேசாம இருக்காதீங்க. நாங்களும் மனுஷர், நானும் மனுஷன், எனக்கும் வாய் இருக்கு, எனக்கும் மூக்கு இருக்குது, நானும் சுட்டா செத்து போயிடுவேன். ஆகவே ஒரு ஆளுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் பாராளுமன்றத்துல கதைப்பார், பிரச்சனை தீருமென்று எதிர்பார்க்காதீங்க. தயவு செய்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஒரு சில விடயங்களை நீங்களாவே முன்னின்று செய்யுங்கோ. அக்கரைப்பற்றுக்கு வெள்ளிக்கிழமை காலை, வெள்ளிக்கிழமை நான் அங்கே வருகிறேன், அக்கரைப்பற்றுக்கு வருகிறேன். வெள்ளிக்கிழமை நாங்கள் அக்கரைப்பற்றில் சந்திப்போம். அக்கரைப்பற்று ஜும்மா பள்ளிவாசலுக்கு அன்றைய தினம் தொழுகை முடிந்த பிறகு நான் எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்களை சந்திக்கிறேன். ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க, எனக்கு அக்கரைப்பற்றுக்கு முதன் முதலாக நான் வாரது இதுதான் முதலாவது தடவை. அக்கரைப்பற்றில் எனக்கு யாரையுமே தெரியாது. முகப்புத்தகங்கள்ல தொடர்பெடுத்து என்னுடைய நம்பர் இருக்கிறபடியா கோல் எடுத்து டாக்டர் எங்க அக்கரைப்பற்று வைத்தியசாலையும் சற்று பாருங்கள் என்று சொல்லி கதைக்கிறபடியா தான் நான் இன்றைக்கு அக்கரைப்பற்றுக்கு வரேன். எனக்கு அங்கே யாருமே தனிப்பட்ட எதிரிகள் இல்லை, எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. என்ன கேட்கிறார்கள், டாக்டர் உங்களுக்கு நாங்கள் கொழும்புல இருந்து வாகனம் அரேஞ்ச் பண்ணி தரதா இருக்கு. நான் சொன்னேன் தேவையில்லை, நானே டிரைவ் பண்ணி வருவேன் என்று. ஆகவே வெள்ளிக்கிழமை காலமே அக்கரைப்பற்றுக்கு நான் அங்கே வருவேன்.
அக்கரைப்பற்று வைத்தியசாலைக்கு போவேன். வைத்தியசாலையில போய் சந்திப்போம், கதைப்போம். எந்த வைத்தியர்களையும் நாங்கள் பாதிக்கிற அளவுக்குரிய போராட்டம் அல்ல இது. அதை தயவு செய்து வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. எந்த வைத்தியரையுமோ அல்லது வந்து எந்த பொதுமக்களையுமோ பாதிக்கிறதுக்கு நான் ஒரு நாளுமே போராட்டங்கள் செய்தவன் இல்லை. நான் உங்களுக்கு வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. எப்பவுமே சனத்துக்கு ஏதாவது நல்லது நடக்க வேணும், ஒரு வைத்தியசாலை நீட்டா இயங்கணும், அங்க நீட்டா இயங்குற வைத்தியர்களுடைய வேலை செய்யறதுக்குரிய வசதிகள் இல்லையென்றா கூட அதை கூட அரசாங்கத்தோட கதைச்சு நான் உங்களுக்கு செய்யறது தயாரா இருக்கிறேன். இன்னொரு விடயத்தை நான் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நிப்பாட்டுறேன். என்னென்றால், இன்றைக்கு சுகாதார அமைச்சரை சந்திச்சு நான் கதைச்சு நான் பாராளுமன்றத்துல. அப்ப அவர்கிட்ட கேட்டு நான், இப்படி பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு, என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னு. அப்ப அவர் எனக்கு சொன்ன விடயம் என்னென்றால், நீங்க அவர்கள் தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னான், எனக்கு பொதுமக்கள் பாதிக்கப்படாது. அவருடைய கருத்தும் அதுதான். சுகாதார அமைச்சரும் எனக்கு சொல்லியிருக்கிறார், பொதுமக்கள் பாதிக்கப்படாம என்ன வேணுமென்றாலும் நாங்கள் கதைச்சு பேசி செய்யலாம் என்று. ஆனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டா நாங்கள் அதுக்கு பிறகு எதையுமே செய்யறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. நாங்கள் யாருக்காண்டி இந்த யாருக்காக மெடிசின் படிச்சு வரோம்? நான் உழைக்கணும்ன்றதுக்காக. உழைக்கணும்ன்றதுக்காக படிச்சு வராக்களும் இருக்கணும். நான் ஆசைப்பட்டு நான் சின்ன டாக்டரா வரணுமெண்டா சனம் எங்களை மதிக்க வேணும், ஒரு மதிப்பு மிக்க தொழிலா இருக்கணும்ன்றது தான் மருத்துவத்துறையை தேர்ந்தெடுத்தேன். ஆகவே தொடர்ந்து அதில் தான் இருந்தேன். இப்போது கூட ஏன் நான் இந்த அரசியலுக்கு வந்து நிற்கிறேன்டா சனத்துக்காக. ஆகவே நீங்கள் நினைச்சா இந்த மாற்றங்களை கொண்டு வரலாம். அக்கரைப்பற்றில் வெள்ளிக்கிழமை காலமே பெரும்பாலும் சந்திப்போம். 100% கன்ஃபார்ம் இல்லை, பட் நான் பெரும்பாலும் வருகிறேன். வைத்தியசாலைக்கு அருகில் ஒரு ஜும்மா பள்ளிவாசல் இருக்கிறது. பள்ளிவாசலுக்கு நான் பேராதனையில படிக்கின்ற நேரங்களில் பள்ளிவாசலுக்கு போயிருக்கிறேன். நான் வருகின்ற போது உங்களுடைய சமய அனுஷ்டானங்கள் ஏதாவது செய்ய தவறுகிற சந்தர்ப்பத்தில் என்ன மன்னிச்சு கொள்ளுங்கள். எனக்கு சொல்லி தந்தால் நான் அதுக்கேற்ற மாதிரி செய்வேன். ஏன் அக்கரைப்பற்றுக்கு வாரார், அக்கரைப்பற்றுல அரசியல் கட்சி தொடங்க போறாருன்னு கேட்டீங்கன்னா இல்லை, நான் இந்த அரசியல் எவ்வளவு காலம் இருக்க போறேன்னு எனக்கே தெரியாது. இந்த பாராளுமன்றத்தில் எவ்வளவு காலம் இருக்க போறேன்னு எனக்கே தெரியாது. ஆகவே எனக்கு எந்த அரசியல் நோக்கங்களும் இல்லை. மார்ச் மாதம் என்னுடைய பாராளுமன்ற வழக்குகள் நடக்கிறது. சில நேரத்தில் மார்ச் மாதத்துக்கு பிறகு மறுபடியும் ஒரு வைத்தியராக நீங்க என்ன பார்க்கலாம். ஆகவே எனக்கு தெரியாது என்ன நடக்கும் என்று. வைத்தியராக இருக்கிறேனா அல்லது வந்து பாராளுமன்றத்திலே தொடர்ந்து இருக்கிறேனா அல்லது ஏதாவது பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறேனா. திருப்பி என்னோட வைத்தியசாலையில போய் இருக்கின்ற போது நான் யார் யார் எந்த குற்றவாளிகளை நோக்கி கை நீட்டினேனோ அவர்கள் அரசியலுக்குள்ளாக என்னுடைய நிம்மதியை கெடுப்பார்கள். ஆகவே நிம்மதியாக ஒரு இடத்துல வேலை செய்ய இயலாது, நிம்மதியாக ஒரு இடத்துல வேலை செய்ய இயலாது, வாழ இயலாது. ஆகவே வைத்தியத்துறையும் இழந்துட்டோமெண்டே நினைச்சுக்கொண்டு நான் அதை விட்டுட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கான பதிவு. நீங்க அதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். நீங்களே யோசிச்சு சொல்லுங்க என்ன நடக்கிறது. அக்கரைப்பற்று வைத்தியசாலையில இந்த வெள்ளிக்கிழமை நடக்கின்ற ஒரு சிறிய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் என்று சொல்வதை விட ஒரு மக்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மட்டும்தான் நடத்துகிறோம். கிழக்கு மாகாணத்திலையும் சுகாதாரத்துறையில கை வைக்கிறேன், அவ்வளவுதான். உங்களுக்காக மட்டும்தான். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.
மாகாண சபை.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம், பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.